தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா பவளமலையில் அமைந்திருக்கக்கூடிய முருகன் கோவிலில் தான் இருக்கேன். இந்த கோவிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் பிரம்மச்சாரியா வந்து காட்சியளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வள்ளி தெய்வானை வந்து முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டி தவக்கோலத்தில் வந்து இந்த கோவிலில் வந்து காட்சியளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா சுயம்புமூர்த்தியாக வந்து இந்த கோவிலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த கோவில் பற்றிய தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பவளமலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் கோபியிலேருந்து வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோவில் இருக்குது. நீங்கள் பச்சைமலை முருகன் கோவில் போயிருந்தீங்க அப்படின்னா அங்கேருந்தும் இந்த முருகன் கோவிலுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோவிலில் வந்து பார்த்தோன்னா படிக்கட்டு மூலமாகவும் போகலாம், நமக்கு வந்து மலைப்பாதை வழியாகவும் போகலாம். நம்ம முன்னாடி காமிச்சதான் வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலினுடைய மலைப்பாதை அப்படிங்கிறது. இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் ஓப்பன் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கோவிலில் வந்து திருப்பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. நான் மேலே போயிட்டு காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் மாதம் இந்த மாதம் தான் நடைபெற போகுது, இன்னும் ரெண்டு வாரத்தில். ஸோ அது பற்றின தகவல்களை வந்து பார்த்தோன்னா நம்ம மேலே போஸ்டராக ஒட்டியிருக்காங்க. ஸோ அதையும் காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மூலவரினுடைய மூலவர் பேர் என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா முத்துக்குமார சுவாமியாக தான் முருகப்பெருமான் வந்து காட்சியளிக்கிறாரு. அதே மாதிரி அம்மன் தாயார் அப்படிங்கிறவங்க பார்த்தோன்னா வள்ளி தெய்வானை. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து பார்த்தோன்னா கைலாசநாதர் சிவபெருமான் வந்து இங்கே வந்து சுயம்புவாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது அந்த சிலை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல்வெளிகளில் வந்து விவசாய வேலை பார்க்கும்போது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அங்கேருந்து சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா சுயம்புவாக தோன்றியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த கோவிலினுடைய வரலாறு அப்படிங்கிறது பார்த்தோம்னா நமக்கு வந்து துர்வாச முனிவரால் தான் வந்து பார்த்தோம்னா தொடர்புடையதாக இருக்கு. அவர் தான் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து இதை பிரதிஷ்டை பண்ணார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பச்சைமலை முருகன் கோவிலுங்கிற இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து அவர் தான் பிரதிஷ்டை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அதே வரலாறு தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவிலுக்கு இருக்கு. ஸோ அந்த கோவிலினுடைய தகவல்களையும் வந்து பார்த்தோம்னா ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கேன். ஸோ அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்கு, அதை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பார்த்துக்குங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பவளமலை. ஸோ இந்த இடம் எப்படி உருவாச்சு அப்படின்னா ஒரு முறை வந்து பார்த்தோம்னா வாயு பகவானுக்கும் ஆதிசேஷன், அதாவது பாம்பு கோணைகளும் பார்த்தோன்னா ஒரு சண்டை வந்து பார்த்தோன்னா நடந்திருக்கு. யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு போட்டியாக வந்து பார்த்தோன்னா அது வந்துருச்சு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா நான் தான் பலமானவன் அப்படிங்கிறத காமிக்கிறக்காக அவங்களுடைய முழு சக்தியை வந்து பார்த்தோன்னா வெளிப்படுத்துறாங்க. அந்த டைம்ல வாயு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து நான் மேருமலை வந்து பார்த்தோன்னா தகர்த்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முழு சக்தியை வந்து மேருமலையில வந்து செலுத்துறாரு. ஸோ அப்படி செலுத்தும் போது மேருமலையிலிருந்து சிதறி உளுந்த ஒரு சிறு துண்டு தான் வந்து பார்த்தோன்னா அந்த பவளமலை அப்படின்னு சொல்லி பவளமலை புராணம் அப்படிங்கிறது சொல்றதா சொல்றாங்க.
ஸோ இந்த கோவிலினுடைய ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோவிலினுடைய திருப்பணிகள் வந்து பார்த்தோன்னா நடந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் முடிச்சிட்டாங்க. ஸோ என்ன ரெண்டு வாரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத வந்து வைக்கிறதா இருக்காங்க. இந்த கோவிலை வந்து வழிபட்டோம் அப்படின்னா செவ்வாய் தோஷம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம அந்த இடத்து பேரே வந்து பார்த்தோன்னா பவளமலை. ஸோ பவளத்தினுடைய நிறம் அப்படிங்கிறது வந்து சிவப்பு இருக்கு. சிவப்பையனுடைய அதிபதி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோன்னா சந் அதாவது செவ்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. ஸோ செவ்வாய்க்கு வந்து பார்த்தோன்னா அதிதேவதை அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோன்னா சுப்பிரமணியர். ஸோ இந்த கோவிலில் வந்து திரிசத அர்ச்சனை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கு. ஸோ திரிசத அர்ச்சனை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ மூன்று, அதாவது திரிங்கிறது வந்து மூன்று. ஸோ முந்நூறு அர்ச்சனைகளை முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு முகத்துக்கும் ஐம்பது அர்ச்சனைகள் வீதம் முந்நூறு அர்ச்சனைகள் செய்யப்படும். அதை தான் பார்த்தோம்னா திரிசத அர்ச்சனைகள் அப்படிம்பாங்க. அதை வந்து எப்போ பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது சூரபத்மனை வந்து அவர் வதம் பண்ண பிறகு இந்திரனை தலைமையை வச்சு தேவர்களால் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுக்கு வந்து அந்த அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா திரிசத அர்ச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கோயிலை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா திருமண தடை நீங்கும், அப்புறம் குழந்தை பேரும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அரசியலில் வெற்றி, தொழில் அபார வளர்ச்சி, எதிரிகளை முறியடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான வேண்டுதல்களும் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மகா கும்பாபிஷேகம் பற்றின நிகழ்ச்சி நிரல் வந்து இங்கே முன்னாடி ஒட்டியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் வந்து மகா கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா நடைபெறுது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா எந்தெந்த டைமில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து இந்த போஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். கோவிலில் திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கனால வந்து பார்த்தோன்னா மூலவர், ஸோ மற்ற தெய்வங்களினுடைய சிலைகளை வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க. ஸோ மற்ற சன்னதிகளை வந்து பார்த்தோன்னா இந்த டைமில் போனீங்க அப்படின்னா பூட்டி தான் கிடக்குது. ஸோ இங்கே தான் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே சாமி கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கோவிலேருந்து வந்தீங்க அப்படின்னா ரெகுலராக வந்து உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காது. ஸோ நீங்கள் ஆட்டோ அந்த மாதிரி இல்லை ஓன் வெஹிக்கிள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து பா பார்த்துக்கலாம். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த பவளமலை அப்படிங்கிறதும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரியூர் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து கடையில் வள்ளல்களில் ஒருத்தரான பாரி ஆண்ட பகுதிகளை தான் வரும். ஸோ அதாவது பரமநாடு தான் பாண்டியானான்னு சொல்லியிருப்போம். ஸோ பரமநாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இப்போ பிரான்மனை அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க, மதுரை பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பகுதிகளும் வந்து பார்த்தோம்னா பாரி ஆண்ட பகுதிகள் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால தான் வந்து பார்த்தோம்னா அந்த ஊரினுடைய பேர், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரினுடைய பெயர் வந்து பார்த்தோம்னா பாரியூர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம பாரியூரில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் கோயிலுக்கு தான் நான் போக போகிறேன். அடுத்த வீடியோவில் அந்த கோயில் பற்றின தகவல்களை பார்க்கலாம். இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். ஸோ படிக்கட்டுகள் ரொம்ப அதிகமாக இல்லை, நம்ம கீழே மேலேயும் அவ்வளோதான் பார்த்தோம்னா. ஸோ அவ்வளோதான் படிக்கட்டுகளும் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் கோபி இல்லை ஈரோடு வந்தீங்க அப்படின்னா பச்சைமலை பவளைமலை முருகன் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக வந்து பாருங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.